அவங்களுக்கு என்ன பியாதியா இருக்கு? ஒரே மகனந்தான் அலறிக்கிட்டு.
ஏடி, எங்க வீட்டுல ஒரு பானை நிறைய பால் வச்சிருந்தேன்.
ஆ யாருக்கு?
என் புருஷனுக்கு.
ஏ கடவுளே, ஒரு பானை நிறையாவா குடிக்கா கிட்டி விடுவான்.
இல்லை கண்டாப்போ.
பாலை பானையை காணலடி,
பானை காணலையா?
பாலை சிந்தி கிடக்கு, பானையை தூக்கிட்டு போயிருக்கான்.
ஆ உன் புருஷன் பாலை கீழே சிந்தி போட்டு பானை தூக்கிட்டு வேற வீட்டுக்கு போய் கொடுத்துருப்பான்.
ஏய், என் புருஷன் காலைல எட்டு மணிக்கு மாட்டை பத்திட்டு போறவர், ஒரு ராத்திரி ஒன்பது மணி தான் வீட்டுக்கு மாட்டை பத்திட்டு வருவாரு.
நல்லா பாரு. என்னது பித்தளை பானையா? அதாவது தெளிவா சொல்லு.
மண் குடம்டா, அதை தூக்கிட்டு அலைகிறான் கருவாப்பைய.
மண்ணு குடத்துக்கு தட்டு, மண்ணு குடத்துக்கு தட்டழிஞ்சிட்டு அலைஞ்சிருக்கான் அம்மா. இவன் எடுத்தது எடுத்தா ஒரு பித்தளை குடத்தை எடுக்க கூடாது.
ம்,
ஆயிரம் குடத்துக்கு எறும்பு கடையில கொண்டு போட்டுருக்கலாமா? அதில் முக்கடை.
பித்தளை குடத்தை கொண்டு.
ஆமா எடி ஆ ஆ
ஏய், தோல் இருக்குடி, பூந்தி இருக்குடி, சோளைய காணலடி.
சொலவ காண இல்லையா? சொலவ காண இல்லை, எங்கேயும் வேற யாருக்கும் கொடுத்துருப்பியா இருக்கும் சொலவ.
அறிவு கெட்ட ஜென்மமே, சோளம் இல்ல சோளை.
ஆ சொலன்னா
அது ஒரு சக்கப்பழம்னு வாங்கி வச்சிருந்தேன்.
ஏ சக்க சக்க
ஆ
அவன் உங்க அம்மா
லூசு பையன் சொல்லு.
எடி, ஒரு பலாப்பழம் வாங்கி வச்சிருந்தேன்டி.
ஏ சக்க பழம்
ஆ ஆ ஆ ஐயா, அது எவன் தூக்கிட்டு போனான்னு தெரியலையே.
தோல் இருக்குது, பூந்தி இருக்குது, உள்ள இந்த சோளைய காணலடி. ம்,
ஆமா எடி, அது என் பிள்ளை உன் வீட்டுல என்னதான் காண்டி?
என் வீட்டில் தானே ஒரு பானை நிறைய வெண்ணெய் வச்சிருந்தேன்டி.
ஆமா
வெண்ணெய் வெண்ணெய் உனக்கு அப்படிதான் கேட்கண்டி.
அந்த வெண்ணெய் இப்ப காண்மா?
ஒரு பானை நிறைய வெண்ணெய் வச்சிருந்தேன்.
சமையல்கார் தூக்கிட்டு போயிருப்பாரு.
இல்லை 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 இல்லை
எடி உன் வீட்டுல என்னதான் காணோம்?
அது என்னாச்சுன்னு கேளு.
அதான் சமையல்காரர் தூக்கிட்டு போயிருப்பாருன்னு சொல்லியாச்சு இல்ல.
வெண்ணெய் வெண்ணெய் வச்சிருந்தேன்.
சரி, வெண்ணெய் வச்சிருந்தா என்னாச்சு?
உன் மகன் கண்ணை வந்து அந்த வெண்ணெய் எல்லாம் வலிச்சு நல்லா தின்னுபிட்டு அந்த பானையை உடைச்சு போட்டு போயிருக்காண்டி கள்ளப்ப.
ஆ ஆ பானை உடைச்சு போட்டு போயிட்டானா?
ஆமா
என் பிள்ளை அப்படிப்பட்ட பிள்ளை கிடையாது, என் பிள்ளை விசேஷமான பிள்ளை. என் உன் வீட்டுல என்னத்த காரண்டி?
வாமா.
நான் சட்டியில நெய் வச்சிருந்தேன்டி.
சட்டியில நெய் வச்சிருந்தியா?
ஆமாடி.
சட்டி எங்க கிடக்கும்?
அத அந்த சட்டிய நல்ல பவர் சோப் போட்டு துவச்சி அசையில காய போட்டு ரெண்டு இடுக்கி வச்சு மாட்டின பிறகு தூக்கிட்டு போயிருக்கான் அந்த கருவாப்பைய.
ஆ ஆ ஆ ஆமா, சட்டியை தூக்கிட்டு போய் என்ன பண்ணா?
ஏடி அது சட்டி நான் சட்டியில வச்சிருந்தேன்டி.
அப்ப ஆடி கழிவுல எடுத்தது இல்லையோ?
அது சட்டி, நான் வச்சிருந்த சட்டி.
சரிப்பா, என்னாச்சு? அது இல்லையா?
ஆமாடி, தூக்கிட்டு போயிட்டாடி.
உன் வீட்டுக்கு வேற கொழுந்து தூக்கிட்டு போயிருப்பா. ஏடி, உங்க வீட்டுல என்னத்த காணோம்?
ஆ, என் பாட்டியை காணும்.
பாட்டியா பாம்பளத்தோட உட்காந்துட்டு இருப்பாரு.
அண்ணா உட்காந்துட்டு இருக்க மாதிரி உங்க பாட்டி கூட்டிட்டு போட்டு
நான் ஒடுக்க பாப்பாவை தாண்டிட்டு இருக்காங்க.
சைஸ் உன் போல இருக்க முகம். தருவாவை கொண்டு போவா நீ.
பிள்ளை ரூபா வீட்டை கொடுப்போம், என் ரூபா பிள்ளை.
அப்படி கை செயினை கழட்டி பாட்டிட்ட கூட பாட்டி ரெண்டு பாம்பளத்தையும் வாங்கிக்க.
கரெக்டான வார்த்தை.
நான் பிள்ளை தானே, அதனால பிள்ளை எடுத்த ரூபாய் கொடுப்போம், அவங்க பாம்பு
ஆமா, அவிய பிள்ளையா குடும்பத்துல குடும்பத்தை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ஏற்கனவே பாட்டி பெரியது. ஏ உங்க வீட்டுல இருக்க பிள்ளை யார் பிள்ளை உத்தமை, என் பிள்ளை விசேஷமான பிள்ளை.
ஆமா, ஏடி உன் பிள்ளை களவு செய்யறான் களவு செய்யறான் களவு செய்கிறான்.
ஆ
ஆமா, என்ன கவனிச்சிருக்க?
இல்லடி, என் பிள்ளை களவு செய்யறாரு.
பாரு, கையில மட்டும் அகப்பட்டான் அந்த கருவேப்பையில தலையை திருகி எடுத்துருவேன்.
ஆமா, இவன் அந்த சகப்பா பத்து வச்சுட்டான்ல. நீ ஒரு கலர், உன் புருஷன் ஒரு கலர்ல இருக்கிய.
ஏடி நீ பெற்று வச்சிருக்கிய புள்ள அது எப்படிப்பட்ட தெரியுமா?
ஆமா, என் பிள்ளை எப்படிப்பட்ட பிள்ளை?
கள்ளப்புள்ள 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 கள்ள கள்ள
ஆமா, இதை வச்சு நான் குத்துன பிறகு உயிரோட இருக்கிறதுக்கா?
ஆனா ஆனா உலக
வேற எது எதுக்கு அடிக்க இப்ப நீ?
ஏ கடவுளை, எனக்கு யாருன்னு பேசி எனக்கு தெரியாதம்மா. ஏம்மா, நான் வீட்டை விட்டு ஒரு நாள் வெளியே போனது கிடையாது. நான் என் புருஷனை தவிர வேற எவன்ட்டையும் ஒரு நாள் எட்டி கூட பேசுனது கிடையாது.
அம்மா
ஏம்மா, என்ன பார்த்து கள்ள புள்ள பத்துட்டான்னு சொல்லிட்டாலே.
ஏய்
ஏம்மா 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 ஏம்மா
சாமி அடிச்ச
நான் உலக தான் வச்சாடி. என் வீட்டில் உலக்கரை போட்டு தான் வந்திருக்கேன், அது ஒன்றும் செய்யல.
ஏம்மா ஏம்மா ஏம்மா, நான் கத்தி தூக்கிட்டு குத்தி சாவ போறேன்.
இந்த பாரு, இந்த கூட்டத்துல மட்டும் இல்ல, நாளை நில்லடி மூதேவி, நாளைக்கு மத்தியானம் பெரு பெருங்கூட்டம்னு வரோம்.
ஆ
அந்த கூட்டத்திலையும் உன்னை பத்தி அடிச்சு சொல்லி பெத்து புள்ள கள்ளப்புள்ள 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 கள்ளப்புள்ள.
ஏ அம்மா, ஏ சொல்ல மாறா ஏசைக்கு அம்மா, பேச்சு அம்மா, ஐயா நீனே கேளு, ஏ கரம்பேச்சி மாறி அம்மா.
நீ கேளு.
அவங்க
அம்மா என்ன எங்க ஊருக்கு என்ன சொல்லுவாங்க? நலாயினுக்கு அடுத்தது இவதான், நல்ல தங்காளுக்கு அடுத்தது இவதான். பச்சை வாழை மட்டும் நான் கொடுத்துவேம்மா.
ஆ
நான் அப்பேற்பட்ட பத்தினி, நான் அப்படிப்பட்ட பத்தினி பார்த்த பையனுடைய கண்ண புள்ள. ஐயோ, இதை வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கானுங்க, எங்க கொண்டு போட போறேன்னு தெரியல.
சொல்றானே.
எம்மா எம்மா, நான் ஒரு நாள் ஒரு ஆம்பளை முகத்துல முடிக்க மாட்டேனம்மா.
ஏய் இப்ப எதுக்கு சத்தம் போட்டுட்டு இருக்க?
எம்மா, நான் இனிமேல தூக்கு போட்டுருவேம்மா, எனக்கு வேண்டாம், அந்த வாழ்க்கையே வேண்டாம்.
தூக்கு போடணும் பேயா மட்டும் வந்துடாத.
என் புருஷன் மாதிரி எப்படி இருக்கான் பாரு,
அவன் செத்து மலை போல இருக்கான் புருஷங்காரன்.
என்ன கள்ள புள்ள பத்தான்னு கேட்காவா? உனக்கு வாய் இல்லை, உனக்கா
ஒரு ஒரு மாசம் பார்த்துக்கிடுவோம்.
நீ திருப்பி கேளு.
ஒரு மாசம் ஆகணும்.
என்னதான் சொன்னாலும் பார்த்துக்கிடுவோம்.
ஏடி இப்ப என்ன பிரச்சனை உனக்கு?
என்ன பார்த்து கள்ள புள்ள பத்த டாக்டருக்கு எனக்கு நீதான் சொன்ன டாக்டருக்கு கூட தெரியும் நான் எப்படி பிள்ளை வந்து.
யார் யார் சொன்னா? இல்ல யார் சொன்னான்னு சொல்லு. நானா நான் சொன்னா?
ஆமா,
ஏடா நான் இவ்வளவு தப்பா சொன்னடா?
கலப்பல கலப்பல கலப்பல
கலப்பல கலப்பல கலப்பல களவு செய்யற பிள்ளை களவு செய்யற பிள்ளை அப்படித்தானே சொன்னேன். இந்த பாருடி, உன் பிள்ளை கண்ணே வீடு வீடாக சென்று களவு செய்யறான், அதனால களவு செய்யற பிள்ளை களவு செய்யற பிள்ளைன்னு சொன்னேன்டி.
ம் ஆமா. ஓ
அப்படியே நானும் உண்மை தெரிஞ்சு போச்சுன்னு நினைச்சிட்டேன். அது வேற கேரட் பொரியல்.
அப்படியா சொன்னா?
அப்படி என்று பெண்கள் சொன்னாங்க, பாருடி கையில மட்டும் அகப்பட்டான்னு வச்சுக்கேன், அவளை என்ன செய்வன் மட்டும் பாத்துக்கடி.
ஆமா. ம் ஏடி உங்களுக்கு தைரியம் இருந்ததுன்னா என் பிள்ளைய பிடிச்சி நீ கட்டி கடி, என் பிள்ளைய உரல்ல வச்சு கட்டி வச்சுட்டு வான்னு.
ஆ பாருடி. அப்படி என்ன அவர்கள் பெண்கள் சென்றார்கள். உடனே யசோதை கண்ணனை அழைத்தார்.
ஆ ஏ அம்மா,
ஏ கண்ணா, இங்க சத்தத்தை பாரு, எரும மாட்டு பயிலுக்கு
ஏம்மா அப்பா அம்மா இருந்தா மாதிரி எனக்கும் குரல் இருக்கு. அப்பா அம்மா இருந்தா பெரிய மட்டும் வயசு இல்ல.
இடங்கவா.
ஏம்மா என்னம்மா?
ஏன்னா அந்த பெண்கள் வீட்டுல போய் நீ களவு செய்தியாடா?
ஏம்மா நான் ஒரு நாள் போனதில்லை. ஏம்மா நம்ம வீட்டுல இல்லாத பொருளாமா அவங்க வீட்டுல போய் நான் களவு செய்ய போறேன்?
இங்க பாரு.
ஏம்மா நம்ம வீட்டுல எவ்வளவு பால் மோர் வெண்ணெல்லாம் இருக்கு,
ஆ
ஆமா இல்லடா, இப்ப அம்மா வீட்டுல போய் களவு செய்தான்னு சொல்றா, நீ இல்லைங்கிறா.
அவ வீட்டுல நாத்தம் பிடிச்ச நெய்ய போய் திம்போம். ஆ ஆ ம்
ஆனா எனக்கு அந்த சந்தேகம் கொஞ்ச நாளாவே இருக்கு. இந்த பாரு, பால் கொடுத்தா வேண்டாங்கிறா, மோர் கொடுத்தா வேண்டாங்கிறா, தயிர் கொடுத்தா வேண்டாங்கிறா, கஞ்சி கொடுத்தா வேண்டாங்கிறா, எதுவுமே வேண்டாங்கிறா.
ஆ என்ன? ஆ ஆ
ஆ
ஆ
ஆனா ஒரு நாளைக்கு ஒரு நாள் உன் உடம்பு மட்டும் ஒரு பளபளப்பு கொடுக்குதுடா கண்ணா.
எப்படி?
அதுக்கு காரணம் அந்த ஒண்ணுதான்.
என்னது ஒண்ணே?
பள்ளிக்கூடத்துல போடுறவங்களா சத்தன முட்டை, சத்தனோட போடுறவங்களாம் முட்டை, அதை ஒண்ணுக்கு ரெண்டா வாங்கி நல்லா சாப்பிடுவேன்.
அம்மா அம்மா ஒரு வாரத்துக்கு எத்தனை முட்டை?
ஒரு வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு ஒன்பது நாள் இல்ல, சும்மா ஒரு நேரத்துக்கு ஒன்பது முட்டை.